ஏய் வாப்பா, வந்துட்டியா?
அண்ணி.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி நிக்கிற? உள்ள வா. என்னப்பா சொல்லு, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க அண்ணி.
ஏய் என்னதான்டா ஆச்சு? என்னன்னு என்கிட்ட சொல்லு.
வேலை விட்டு தூக்கிட்டாங்க அண்ணி.
அவ்வளோதான விஷயம். நான் இருக்கேன், உங்க அண்ணா இருக்காரு, நாங்க பாத்துக்க மாட்டோமோ உன்ன? ஏதோ உலகத்திலே இந்த ஒரு கம்பெனி தான் இருக்கிற மாதிரி பேசுற. ஒரு வேலை இல்லைனாலும் அடுத்த வேலை கிடைக்கும், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, புரியுதா? நாங்கெல்லாம் இருக்கோம், புரியுதா?
ஓகே சார், 2 டேஸில் இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்களே சார், என்ன டைமுக்கு சார் வரட்டும்?
உங்கள் பேர் என்ன?
ஆ, பார்த்திபன் சார்.
சாரி பார்த்திபன், எங்கள் கம்பெனியில் ஆள் எடுத்துட்டோம். நீங்கள் வேறு கம்பெனி ட்ரை பண்ணுங்கள்.
ஓகேங்க சார். அண்ணே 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 அண்ணா, கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்கணும், ஒரு 10,000 தான் கொடுங்கண்ணே. ஏன்னா கம்ப்யூட்டர் படித்தோம்னா நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஜாப்பு கிடைக்குங்கண்ணே.
எங்கடா வந்து ஆரம்பிக்கலையோன்னு நினச்சேன். எப்போ பார்த்தாலும் காசு காசு. நானே ஃபைனான்ஸ் விட்டு நல்லதை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆ, காசு இல்லை, ஒன்றும் இல்லை, போடா.
அண்ணி பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொண்டு வாங்களேன்.
வந்துட்டேன்ப்பா.
வாங்க.
நல்லா வடிச்சு வடிச்சு கொட்டு. ஆ, எரும மாடு தண்டச்சோறு. ஏண்டா வீட்டு விட்டு வெளில போனாதான்டா வேலை கிடைக்கும். எல்லாம் நீ கொடுக்குற செல்லம்தான். உன்னை ஃபர்ஸ்ட் போடா, வெளியே போய் வேலையை தர்றா. தண்டச்சோறு நாய்.
இங்க பாருப்பா, உங்க அண்ணன் பேசுனது நீ மனசுல வச்சுக்காத. உனக்கு தான் அவரை பத்தி தெரியும்ல, எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பாரு. அவருக்கு எங்க எதை பேசணும்னு கூட தெரியாது. நீ ஃபர்ஸ்ட்டு போய் அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸில் ஜாயின் பண்ணு. உனக்கு காசு தானே வேணும், நான் தரேன், சரியா? நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு சேரு, புரியுதா? ஃபீல் பண்ணாத.
கூட பிறந்த அண்ணனை என்னை பற்றி சரியாக தெரிஞ்சுக்கல. ஆனால் எங்கேயோ இருந்து வந்த நீங்கள் என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கீங்க. அண்ணின்றவங்க அம்மாவுக்கு சமம் அப்படின்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் நான் நேர்லேயே பார்க்குறேன். ரொம்ப நன்றிங்க.
ஃபஸ்ட்டு நீ உட்காந்து சாப்பிடு, உட்காரு.
Thanks அண்ணி.
பரவாயில்ல விடு. இந்தா சாப்பிடு.